சரி, அப்படியான பெருமை கொண்ட அவங்க எங்கே போனாலும் அவர்களுடைய பேச்சுக்கு மரியாதை உண்டு. நம்முடைய வணக்கத்திற்குரிய நெல்லை கார்த்திகா அவர்கள் குடும்பத்தினுடைய மகிழ்ச்சிக்கு காரணம் நிர்வாகமே என்று பேச வருகிறார். பேசுங்கம்மா.
உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் தாங்களே. பெற்றெடுத்த தாய் தந்தையையும் தத்தெடுத்த தமிழையும் வணங்கி, போற்றுதலுக்குரிய நடுவர் பேச்சாளர்கள் உள்ளிட்ட அவையை வணங்கி, நடுவரவர்களே, அருமையான மண் கோவில்பட்டி மண். தனது ஊரின் பெயரிலேயே கோவிலை தாங்கி இருக்கக்கூடிய ஆன்மீக மண் மட்டும் கிடையாது கோவில்பட்டி மண். கீரா, கு அழகிரிசாமி, பூமினி, சோ தர்மன் போன்ற இலக்கிய ஆளுமைகளை படைத்த மக்கள் முன்னாடி பேசுறதற்கான அருமையான வாய்ப்பை வழங்கிய தங்களுக்கு நன்றிங்கய்யா.
சபாஸ். கோயில்பட்டி மண்ணுக்கே அந்த பெருமை உண்டுங்க, இலக்கிய மண் இது. ஆ
அழகான தலைப்பு, அதுவும் திருமண தகவல் மையம் இவ்வளவு சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. வருமானமா நிர்வாகமானு என் தம்பி வந்தாங்க, உண்மையிலே அவங்களை வணங்கணுங்கய்யா.
ஆ
ரொம்ப அருமையா பேசினாங்க. 6 டிஜிட்ல சம்பளம் வேணுமா பெண்கள்லாம் நாங்க எதிர்பார்க்கோமா ஐயா? ஒரு மாப்பிள்ளை, ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குறோங்க ஐயா. எப்படி மாப்பிள்ளை பார்ப்போம் சொல்லுங்க? நல்ல பையனா இருக்கணும், பொறுப்பான பையனா இருக்கணும், கொஞ்சம் சம்பாதிக்கணும் அப்படின்னாங்க ஐயா நாங்க எதிர்பார்ப்போம். எப்படி எதிர்பார்த்தா கூட அந்த வீட்டுக்கு வரக்கூடிய பெண்மகளைத்தான் மகாலட்சுமி அப்படின்னு சொல்றாங்க ஐயா.
ஆ ஆ
அந்த நிர்வாகம் பெண்கள் கையில் தான் அதிகமாக இருக்கிறது நடுவர்களே. ஆண்களும் வீட்டுல நிர்வாகம் பண்ணா நல்லா இருக்கும். இந்த ரெண்டையும் சேர்த்து தான் நாங்க சொல்றோம். ஒரு வீட்டுக்கு வரக்கூடிய பொண்ணை வலது கால் எடுத்து வச்சு வர சொல்லுவாங்க ஐயா. ஒரு போருக்கு போகக்கூடிய வீரன் லெஃப்ட் ரைட்டு லெஃப்ட் ரைட்டுன்னு இடது கால் எடுத்து வச்சு போறான். ஏன்னா அவன் ஒரு எதிரி நாட்டை அழிக்கிறதுக்காக போறான். கோவில்பட்டியில ஒரு பொம்பளை பிள்ளை குடும்பத்தை வாழ வைக்கிறதுக்காக வாரா, அதனால அவளை வலது கால் எடுத்து வச்சு வர சொல்றாங்க ஐயா.
அது அந்த பிள்ளை வந்தோடனே வலது கால் வலது கால்னு கத்துவாங்க. அந்த பிள்ளைக்கு வலது கால் எதுன்னு மறந்து போயிடும். அதனால சில பிள்ளைங்க டங்குன்னு குதிச்சு போயிடும். அப்படியே ரெண்டு கால்லையும் சேர்த்து அவங்களுக்கு எந்த கால் எடுத்து வச்சுச்சுன்னு தெரியாது. எதுக்கு தெரியுமா? கிராமத்தில் ஏதாவது சொன்னால் கால் எடுத்து வச்சாயா அதுக்கு தான் அந்த கால். ஆமாம், ஆ
ஐயா, திருமணம் அப்படிங்கிறது பணம் சார்ந்தது கிடையாதுங்க, அது மனம் சார்ந்தது இல்லையா ஐயா?
ஆ கரெக்ட்.
அந்த நிர்வாகம் அந்த மனம் சார்ந்து பண்ணணும். பொதுவாகவே பணம் சம்பாதிப்பவர்கள் எல்லாம் செல்வந்தர் ஆவது இல்லை, ஆனால் பணத்தை சேமிப்பவர்கள் நிச்சயமாக செல்வந்தர் ஆவார்கள் என்று சொன்னால் சேமிப்பில் தான் நிர்வாகம் அடங்கியுள்ளது அப்படிங்கிறது என் தம்பிக்கு தெரியல நடுவர் அவர்களே. இந்த திருமண வாழ்க்கையில அன்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. நீங்க ராமாயணத்துல ஹீரோவா வரக்கூடிய ராமர் மீது ஹீரோயின் சீதா அளவு கடந்த அன்பு வச்சிருந்தாங்க ஐயா. அதனால சீதாவுடைய கழுத்துல இருக்கக்கூடிய மணிமாலை ஒரு தடவை அந்து விழும்போது அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மணிகளும் ராமா ராமா ராமான்னு சொல்லிட்டு போச்சுய்யா. இந்த இடத்துல இந்த செயினை இங்க அத்து விட்டேன்னு வச்சுக்கோங்கய்யா, இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மணிகளும் என் வீட்டுக்கார பேரான ராஜா ராஜான்னு சொல்லிட்டு போகுங்கய்யா. அன்பும் பாசமும் நிறைந்தது தானங்கய்யா வாழ்க்கை.
எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியலையே. ஆ சரி, வேற செயின் வாங்கி கொடுப்பாருமா. ஆ, அவர் தங்கமானவர்.
அதுக்காக தான்
ஆ ஆ,
வாழ்க்கைங்கிறதே நீயா நானான்னு வாழ்றது கிடையாதுங்க
இது பாருங்க எப்படி ஞாபகப்படுத்தி விட்டுறது. ஊருக்கு போன கணவனுக்கு ஒரு பெண்ணு மனைவி இப்போ கடிதம் எழுதினாளா அந்த காலத்தில், உங்களை பிரிந்து நான் வருத்தத்தோடு இருக்கிறேன், நீங்கள் எப்போது வருவீர்கள் என்று ஏக்கத்தோடு இருக்கிறேன். எத்தனை தோடு? பூரா அவர் சரி சரி தோடு வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி வருத்தத்தோடு ஏக்கத்தோடு. ஆ
ஐயா. நீங்க நாங்க நகை வாங்குறது தப்புன்னு நினைக்காதீங்க. நீங்க பொதுவாகவே பாருங்க, ஆண்கள்லாம் கார்லயோ பைக்கிலையோ பணத்தை அதிகமா போடுவாங்க. ஆனா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய நிர்வாகம் நாங்க நகையில அதிகமா போடுவோங்க.
ஆ கரெக்டு.
நீங்க நகையுடைய விலை ஏறுதா இல்லைன்னா காருனுடைய விலை ஏறுதா? நல்லா கை தட்டுங்கக்கா. நீங்க நாளைக்கு கஷ்டம்னு கணவன் வந்து கேட்கும் போது நாங்க 10 பவுன் சங்கிலியை அத்து கொடுக்கோமா இல்லையா?
ஆ ஐயோப்பா,
உண்மைதானங்க.
ஏன் கலட்டி கொடுக்க வேண்டியதானே?
அது அந்த அவசரத்துல கணவனுடைய அழுகை
அந்த அவசரத்தில் இந்த சினிமாவில் கதாநாயகன் காப்பாற்ற வருவான் பார்த்துருக்கீங்களா? கதவு திறந்தே இருக்கும், கண்ணாடியை உடச்சிட்டு வருவாங்க. நல்ல படிக்கட்டு இருக்கும், கம்பி வழியாக ஏறி போவேன். அவசரத்தில் அத்து கொடுப்பாங்களாம்ல. அத்து அத்தான்ட்ட கொடுத்துருவீங்க. ஆ ஆ
அத்தான்ட்ட கொடுப்போங்கய்யா. அதனாலதான் அவருக்கு அத்தான்னே பேர் வந்துச்சு. உலகத்தில் முதல் சேமிப்பு கணக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களின் சமையலறையில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டியிலிருந்து உருவாகியது என்று ஒரு கவிஞன் சொன்னாருன்னு சொன்னா, பணம் சம்பாதிக்கலாம் தம்பி, பணம் இல்லாட்டி கூட நம்மளை ஏழைன்னு தாங்கய்யா சொல்லுவாங்க. ஆனா உறவுகள் இல்லாட்டி நம்மளை அனாதை என்று குறிப்பிடுவார்கள்னு சொன்னா அந்த உறவுகளை காப்பாத்துறதுல தானங்கய்யா நிர்வாகம் அப்படிங்கிறதே இருக்கு ஐயா. திருவள்ளுவர் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால்னு 3 இயலை படைச்சாங்களாங்கய்யா. அறத்துப்பால்னா என்ன? நீதியின்றி அமையாத உலகு. பொருட்பால்னா என்ன? நிதியின்றி அமையாத உலகு. காமத்துப்பால்னா என்ன? நீயின்றி அமையாத உலகு.
ஆ
அதுதாங்கய்யா வாழ்க்கை.
ஒரே வார்த்தை தான், அந்த வார்த்தையினுடைய பொருள் பார்த்தீங்களா? நீரின்றி அமையா உலகு. அது வந்து அறத்துப்பால்.
அறத்துப்பால் நீதியின்றி அமையாத உலகு, பொருட்பால் நிதியின்றி அமையாத உலகு, காமத்துப்பால் நீயின்றி அமையாத உலகு.
நீரின்றி இப்படி வச்சுக்கிறதா?
தம்பி சொன்னாங்களே, தேனிலவுக்கு போகணும்னா ஒரு பட்ஜெட் வேணும், அதுக்கு கூட வருமானம் வேணும்னு சொன்னாங்களே.
நல்லா இருக்கு.
எங்க வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ தேனிலவுக்கு போகிறதுக்கு தான் பட்ஜெட் வேணும். நம்ம வீட்டு மொட்டை மாடியில, உட்கார்ந்துக்கிட்டு கணவனும் மனைவியும் சேர்ந்து அந்த நிலாவை பார்க்கறதுக்கு நமக்கு பட்ஜெட் தேவையில்லை நடுவர்களே, பாசம்தான் தேவை என்பதை புரிந்து கொள்ளணுமா வேண்டாமா?
அதான
என்ன தம்பி பேசுறீங்க இல்ல கேட்க?
அவ வீட்டில் மொட்டை மாடி இல்லைம்மா, அதான் கோவம்.
ஐயா ஐயா இவங்க பொருளாதாரம்னு சொல்றாங்களே, பணம் நிறைய சம்பாதிக்கலாங்க.
அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்காரு.
ஆனா ஒரு வீட்டு விசேஷம்னு வச்சுக்கோங்களேன், செய்முறை செய்யறதுக்கு பணம் வேணும்னு என் தம்பி சொன்னாப்லையே. எங்கேயாவது நம்ம விசேஷத்துக்கு போகும்போது முதல்ல சொந்தக்காரங்க வந்து நம்ம கிட்ட என்னங்கய்யா கேட்பாங்க? உங்க வீட்டுல வரலையா, குழந்தைய கூட்டிட்டு வரலையான்னு கேட்பாங்க நடுவர்களே. ஒரு நிர்வாகம் என்பது உறவுகளை சேர்ப்பதில் தான் இருக்கிறது, அதுக்கு பணம் தேவையில்லைங்க. அதனாலதான் நான் முத்துக்குமார் ஐயா அழகா ஒரு கவிதையில சொன்னாங்க, ஐயா பெண்கள் சேமிக்கக்கூடிய நகை ஏதாவது கஷ்டம்னு வந்தா அந்த நிர்வாகத்துக்கு பயன்பாடா இருக்கும்னு ஒரு கவிதையில் அழகாக குறிப்பிட்டார். ஒவ்வொரு அடகு கடையிலும் உழன்று கொண்டிருக்கிறது, விருப்பமே இல்லாமல் கலட்டி கொடுத்த ஒரு பெண்ணின் கண்ணீர் துளி என்று குறிப்பிட்டார் என்று சொன்னார். அந்த நகை எங்களுக்கு நிர்வாகத்துக்கு பயன்படுங்க. விருந்தோம்பலை பத்தி தம்பி பேசினாங்களே, சங்க இலக்கியத்துல அழகா சொல்றாங்க ஐயா. சங்க இலக்கிய விருந்தோம்பலுக்கு பேர் போன தேசம் நம்மளுடைய தமிழகம். தமிழர்கள் வந்தவர்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டாங்க. முதல்ல அந்த காலத்துலலாம் ஐயா வீட்டு வாசற்படி எப்படிங்கய்யா இருக்கும்? ஒருத்தர் குனிஞ்சு போற மாதிரி தாழ்வா இருக்கும். எதுக்குங்க? ஏன்னா வீட்டுக்குள்ள போகக்கூடிய ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், நான் என்ற அகந்தை குனிந்தால் மட்டும்தான் உறவுகளோடு சந்தோஷமா வாழ முடியுங்கிறதுக்காகத்தான் வீட்டு வாசற்படியை கூட நாங்க தனிவா போட்டோம்.
அதான் தாழ்வாரம் பார்த்தீங்களா? அப்படி தாழ்ந்து போ, தாழ்வாரம். ஏன் இதுக்கு இப்படி பேர் வச்சுக்கன்னு கேட்டால் வச்சுட்டாங்க விடு அப்படின்னு சொல்லக்கூடாது.
தாழ்ந்து போவோங்கய்யா. சங்க இலக்கியத்துல சொல்றாங்க, வீட்டுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் ஆண்களும் சேர்ந்து சாப்பாடு செஞ்சு செஞ்சு போடுவாங்களாங்க. அந்த சோறு வடிக்கும் போது அந்த கஞ்சி தண்ணி தெருவுல ஓடுமா. தெருவுல வரக்கூடிய யானைகள் எல்லாம் அந்த கஞ்சி தண்ணியில வழுக்கி வழுக்கி விழுதாங்கய்யா. அப்ப வந்தவங்களுக்கு எவ்வளவு விருந்தோம்பல் செஞ்சிருப்பாங்க சொல்லுங்க. எங்க இத சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் அழகா சொன்னாங்க. ஆணுக்கு சிலை வைத்த காலத்தில் கூட பெண் கண்ணகிக்கு சிலை வைத்த தேசம் நம்மளுடைய தேசம் இல்லையாங்க.
கல்லால் கோவில் கட்டினார் கண்ணகிக்கு சேரன் செங்குட்டுவன், சொல்லால் கோவில் கட்டினார் இளங்கோவடிகள் என்று சொன்னால் கண்ணகி 4 விஷயம் என்னால செய்ய முடியலையேன்னு வருத்தப்படுறார். அறவோர் கழித்தலும் அந்தன ரோம்பலும் துறவோர் கெதிர்தலும் தொல்லோர் சிறப்பின் விருந்ததிர் கோடலும் இடிந்த எண்ணெய்ன்னு சொல்றான்னு சொன்னா விருந்தோம்பல்ங்கிறது பெண்களுடைய நிர்வாகத்துல இருக்குங்க. ஐயா, இங்க இருக்கக்கூடிய பெண்கள் கையிலெல்லாம் மைக்க கொடுங்க, ஆண்கள் கையிலெல்லாம் மைக்க கொடுங்க, கணவன் மார்க்கிட்டெல்லாம் கேட்டு பாருங்க. ஐயா, உங்க மனைவிக்கு என்ன பிடிக்கும்னு கேளுங்க, திரு திருன்னு முழிச்சுட்டே இருப்பாங்க ஐயா.
ம்.
இதே இது பெண்கள் கையில பூரா, எங்க அக்காமார் கையில பூரா மைக்க கொடுத்து, அக்கா உங்க கணவனுக்கு என்ன பிடிக்கும்னு கேளுங்களேன், அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? கேரட்டுனா மனுஷனுக்கு உசுறு, பாகற்கா தொடவே மாட்டாரு, பால் பாயாசம்னா மனுஷன் சட்டியை வலிச்சு நக்கிடுவாரு. அப்போ அந்த அளவுக்கு பாசமும் அன்பும் மனைவி கிட்ட இருக்கும்போது பொருளாதாரம் எங்களுக்கு எதுக்குய்யா தேவை?
சரி, இதுக்கெல்லாம் சமைச்சா தானே தெரியும்.
என்னையா இப்படி சொல்லிட்டீங்க நீங்க?
இல்லை, சமைச்சா தானே தெரியும்னு சொல்கிறேன். ஆ
எங்க பாட்டிமா விறகடுப்புல சமைச்சாங்க, எங்க அம்மா மண்ணெண்ண அடுப்புல சமைச்சாங்க. இன்னைக்கு நான் கேஸ் ஸ்டவ்ல சமைச்சுக்கிட்டு இருக்கேன். என் பொண்ணு நாளைக்கு மைக்ரோவேவ்ல சமைப்பாங்கய்யா. எங்களுடைய சமையல் அறையில் எங்களுடைய நிர்வாகம் இருக்கின்ற வரை குடும்பம் தலை நிமிர்ந்து தான் இருக்கும் அப்படிங்கறத அந்த எதிரணிக்காரங்க புரிஞ்சுக்கணும் நடுவர் அவர்களே.
ஆ இல்லை, ஆண்களுக்கு இப்போ எது பிடிக்கும்னு சொல்ல தெரியாது, இல்லை எதை சொல்கிறதுன்னு தெரியாது. அதான் வேற ஒன்றும் இல்ல. சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க பாவம்.
சரி, நீங்க ஐயா, நீங்க இவ்வளவு சொல்றீங்கல்ல, கோயிலுக்கு போறோங்க ஐயா, கணவனும் மனைவியுமாக தானே அங்க சேர்ந்து போறோம்.
ஆ
கணவன் கிட்டையும் அர்ச்சகர் வந்து நிற்பார். யாருங்க? இப்ப என்கிட்ட கேளுங்க, என் மாமியார் பேரு அவருடைய நட்சத்திரம், எங்க மாமனார் பேரு அவங்களுடைய நட்சத்திரம், என் வீட்டுக்காரோட பேரு அவருடைய நட்சத்திரம் வரிசையா நான் சொல்லுவேன். உங்களுக்கு சொல்ல தெரியுமாங்க ஐயா?
நானே ஒரு நட்சத்திரம்.
எவ்வளவு அருமைங்கய்யா. வீட்டுல ஒரு பொருளை ஆம்பளை தொலைச்சிருவாருங்க. பைக் சாவியை வீட்டுல ஆம்பளைங்க தொலைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே பைக் சாவியை தேட மாட்டாங்க, பொண்டாட்டியை தான் தேடுவாங்க. எப்போதும் ஆண்கள் தொலைத்த பொருளை தேடுவதில்லை, வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாவைத்தான் தேடுகிறார்கள் என்று சொன்னால் அந்த பெண்களுக்கு தெரியும் நடுவர் அவர்களே, தொலைத்த பொருள் எங்கே இருக்கிறது என்று. அஞ்சல் வழி கல்வியை கற்றுக் கொடுத்தது வேண்டுமானால் டெல்லி பல்கலைக்கழகமாக இருக்கலாம், ஆனால் கொஞ்சல் வழி கல்வியை கற்றுக் கொடுத்தது என்னவோ அம்மாவுடைய தாய்மொழி மட்டும்தானங்கய்யா.
ஆகா, அருமை அருமை. ஆ
அதனாலதான் ஜெயமோகன் ஐயா ஒரு கதையில சொல்லியிருப்பாங்க, ஐயா தான் குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருந்தாங்களாம். அப்ப அந்த குழந்தை அப்பா கிட்ட கேக்கு, அப்பா காளிக்கு 16 கையின்னு எல்லாரும் சொல்றாங்களே அது உண்மையாப்பான்னு கேக்கு. உடனே ஜெயமோகன் ஐயா தான் குழந்தைக்கு சொல்றாங்க, உங்க அம்மாவை பார்த்தையா டெலிஃபோன் வருது, உடனே போன் எடுத்து பேசுறாங்க, துணி துவைக்கிறாங்க, சமையல் பண்றாங்க, பாத்திரம் கழுவுறாங்க, அப்படியே உனக்கும் வந்து சாப்பாடு ஊட்டுறாங்க, 2 வாய் எனக்கும் சாப்பாடு ஊட்டுறாங்க. அப்போ ஒரு நிமிஷத்துல உங்க அம்மாவுக்கே 16 கைகள் என்று சொன்னால் காளிக்கும் நிச்சயமாக 16 கைகள் இருக்கும் என்று அந்த கதையில் முடித்தார் நடுவர் அவர்களே. ஒரு பெண்ணானவள் வீட்டில் நிர்வாகம் செய்தால் அதை ஆண்களுக்கும் கற்றுக் கொடுக்கிறாள்.
ம்.
ஆணும் பெண்ணும் சேர்ந்து வீட்டில் சிக்கனமாக இருப்பதால் தான் அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று தெரிவித்துக் கொண்டு, ஆடி கார்ல போறது வாழ்க்கை கிடையாதுங்க. ஆஸ்பத்திரிக்கு போகாம வாழ்ற வாழ்க்கை தான் எப்போதுமே மிகச்சிறப்பான வாழ்க்கை.
சபாஸ்.
அப்பார்ட்மெண்ட்ல வாழ்றது பெரிய விஷயம் கிடையாது. ஆரோக்கியமா வாழணும்னு சொன்னா ஆணும் பெண்ணும் இணைந்து சிக்கனமா இருக்கக்கூடிய வாழ்க்கை எப்போதும் நிறைவைத்தான் தரும். அது நிர்வாகத்தில் தான் இருக்கிறது என்று இந்த அருமையான வாய்ப்பை வழங்கிய பெரியவர்கள் உள்ளிட்ட அவையை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை. எவ்வளவு தரமாக சொற்களை கையாண்டு இதே பல பட்டிமன்றங்களை என்ன செய்கிறாங்க, கேலி பண்ணுறதும் கிண்டல் பண்ணுறதும் ஏதாவது பேசுகிறதுமாக போயிடுறாங்க. அதனால் பட்டிமன்றமே அப்படித்தான் இருக்கும்னு நினச்சிடுறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க இல்லையா, எப்படி அவங்கள நம்ம வந்து இவர் டாக்டருக்கு படிக்கிறாரு, இவங்க வந்து வானொலியில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படிலாம் சொன்னால் அதுக்கான ஒரு மரபு இருக்கணும். அழகாக சொல்கிறாங்க. இந்த பெண்களுடைய நிலை என்ன அப்படின்னா,